அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. அதோடு உங்கள் அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு நிறம் மாறும் அதிசய சிவலிங்கத்தை பற்றி வியக்க வைக்கிற மர்மங்களோடு இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். நீங்க இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நிறம் மாறும் அதிசய சிவலிங்கம்னு சொன்னேன் இல்லையா, இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு முன்னாடி கருப்பான சிவலிங்கத்தை நீங்க பார்த்திருப்பீங்க, பனியால செஞ்ச சிவலிங்கத்தை பார்த்திருப்பீங்க, கலர் மாறும் சிவலிங்கத்தை பார்த்திருக்கீங்களா? அப்படி ஆச்சரியப்படுத்த போகிற நிறம் மாறும் சிவலிங்கத்தை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோங்க. ராஜஸ்தான் மாநிலத்துல இருக்கிற தோல்பூர்ல அமைஞ்சிருக்கு அச்சலேஸ்வரர் கோவில். இந்த கோவில் சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயில். இங்க மூலவரான சிவன் அச்சலேஸ்வரர் மகாதேவ் அப்படின்ற திருநாமத்துல அழைக்கப்படுறாரு. திருநாமம்னா என்னன்னு கேப்பீங்க, பெயர் தான். இந்த சிறப்பு மிக்க சிவலிங்கமானது சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நிறுவப்பட்டு ரொம்பவே அழகாக காட்சியளிக்குதுன்னே சொல்லலாம். இங்குள்ள சிவலிங்கத்தின் நிறம் ஒரு நாளைக்கு மூன்று முறை தானாகவே நிறம் மாறிக்கொள்ற பேரதிசயம் தினமும் நடந்துகிட்டே இருக்கு. இது எப்படி நிகழுது அப்படின்றத இதுவரைக்கும் யாருமே அறிய முடியாத, கண்டுபிடிக்கவே முடியாத ஒரு அதிசயமாகவே இருக்கு. சூரிய ஒளியின் பிரதிபலிப்பால லிங்கத்துடைய நிறம் மாறி இருக்கும் அப்படின்னும் சில பேர் சொல்றாங்க. ஆனா இதுவரையிலும் அதற்கான சரியான காரணம் எதுவுமே கிடைக்கலங்க. இந்த லிங்கம் காலையில செக்க சிவந்த நிறத்துல காட்சியளிக்குது, மதிய நேரங்கள்ல காவி நிறத்துல காட்சியளிக்கும், அடுத்து இரவு நேரங்கள்ல கருப்பாக காட்சியளிக்கும். லிங்கம் திரும்பவும் காலையில சிவப்பா மாறிடுமா. இப்படி பிரமிக்க வைக்கிற சிவலிங்கத்தை பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியா இருக்கும்னு சொல்றாங்க. இரவு முழுக்க கருப்பு நிறத்துல இருக்கிற சிவன் பகல் நேரங்கள்ல பக்தர்களை முழுமையாக ஆசீர்வதிக்கிறார் அப்படின்றதற்கான குறியீடாகவே இந்த நிறமாற்றம் ஏற்படுது அப்படின்னு அங்குள்ள பக்தர்கள்லாம் நம்புறாங்க. இந்த ஆலயத்துல ஏராளமான ரகசியங்கள் புதைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதுல முக்கியமா சொல்லப்படுறது இந்த சிவலிங்கத்தின் உயரம்தான். சிவலிங்கத்தின் அடிப்பாகம் ஆயிரம் அடிகளுக்கு மேல் தரைக்கு கீழே புதைஞ்சு இருக்கிறதாகவும் சிவபெருமான் அடிமுடி காண முடியாதவர் அப்படின்றத உணர்த்தக்கூடிய தலமாகவும் இது விளங்குதுன்னு சொல்றாங்க. திருமணமாகாதவங்க இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டா திருமணம் நடைபெறுவதா சொல்லப்படுது. இந்த புத்தம் புதிய ஆண்டுல திருமணத்தை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்க நீங்க இந்த கோவிலை ஒரு தடவை போய் நீங்க தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கையிலையும் வசந்தம் வீசும் சொல்லி இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.